அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஊரில் 10 நாள் திருவிழா நடந்து முடிஞ்சிடுச்சு. 10வது நாள் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். காலையில் கரகம் சுற்றி வந்தது, பொட்டு வச்சு ஆசீர்வாதம் வாங்கணும். ஜூஸ்லாம் டேஸ்ட்டாக இருந்துச்சு, எல்லாரும் கொடுத்தோம். கூழ் ஊற்றி முடிச்சதும் துலுக்கானத்தம்மன் 7 ஊர் சுத்த கிளம்பிட்டாங்க. எங்கள் ஊர் வேப்பம்பட்டிலேருந்து நாங்கள் கிளம்பணும். 7 ஊர் என்னென்ன ஊர்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்லுறேன். வேப்பம்பட்டு, நந்தியமடி, மோடிப்பட்டு, தாவந்தவடி, பின்னனூர், கம்மந்தாங்கல், மேல் வில்லிவனம். சாமி கூட சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நைட்டு நடந்தே சுற்றி வந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. ஆனால் எங்களுக்கு கால் வலியே தெரியலங்க 7 ஊர் சுற்றும் போது. நைட்டு சுற்றி வந்ததெல்லாம் வீடியோவில் இருக்குது பாருங்கள். இவர் தான் எங்கள் தஸ்வின் குட்டி.
தஸ்வின் இங்க பாரு.
கரகம் சுற்றி முடிச்சதும் கோவிலில் கூழ் ஊத்துறதுக்கு வர்ணிச்சாங்க. எங்களுக்காக கேம்ஸ்லாம் இருந்துச்சுங்க. நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எனக்கு பக்கத்தில் இருக்கவ தான் ரோஷினி, என் பாப்பா. எங்கள் ஊர் கிராமதேவி இவர் மேலே தான் வரும். இதை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது முடிச்சதும் சாமி 7 ஊர் சுற்றி வருவாங்க. அதுக்கு நாங்கள் ரெடி ஆயிட்டோம். வாங்க 7 ஊர் சுத்தலாம். நிறைய பேர் 7 ஊர் நடந்தே சுற்றி வந்தாங்கங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி போயிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அன்னைக்கு நைட்டு அம்மன் அலங்காரம் இதுதான் 7 ஊர் சுற்றி வந்துச்சுங்க. நாங்களே எதிர்பார்க்காம டிஜேலாம் எடுத்துன்னு வந்தாங்கங்க. சாமி கிட்ட சுற்றும்போது டிஜேலாம் ஆடினோங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க.
தாதவடி என்ற ஊரில் கரகம் இறக்கி வச்சு மரியாதை பண்ணுவாங்க. ஐ. இது போல் 3 பேர் வீட்டில் இறக்கி வச்சு மரியாதை செய்வாங்க. 7 ஊர் சுற்றி வந்ததும் லாஸ்ட்டாக அம்மாவுக்கு கும்பம் போட்டு முடிச்சாச்சுங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு இதை சாப்பிட்டா குழந்தை பறக்கும். அம்மனுடைய அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும்.